இரவினிலே குளிரடிக்கும் பொழுதினிலே வானில் ஒரு நட்சத்திரம் மிதந்து வந்தது. மாடடையும் குடிலினிலே மாட்டுக்கொட்டி நடுவினிலே மாமரியின் மடியில் ஒரு குழந்தை பிறந்தது. அவர் விண்ணுலகம் இறங்கி வந்த இம்மானுவேலர், அவர் மண்ணுலகம் தேடி வந்த ராஜாதிராஜர். அவர் விண்ணுலகம் இறங்கி வந்த இம்மானுவேலர், அவர் மண்ணுலகம் தேடி வந்த ராஜாதிராஜர். இனி துன்பமில்லை துயரமில்லை இந்த உலகிலே, இனி செல்வரில்லை ஏழை இல்லை எங்கள் மத்தியிலே. பனிப்பொழியும் இரவினிலே குளிரடிக்கும் பொழுதினிலே வானில் ஒரு நட்சத்திரம் மிதந்து வந்தது. மாடடையும் குடிலினிலே மாட்டுக்கொட்டி நடுவினிலே மாமரியின் மடியில் ஒரு குழந்தை பிறந்தது. காலம் காத்திருந்த நாள் வந்ததே, கடவுள் மனிதரானாரே. பாவம் நீங்கிடும் நாளும் வந்ததே, பரமன் மனிதரானாரே. மார்கழி குளிரினிலே மயிருட்டு வேளையிலே, மார்கழி குளிரினிலே மயிருட்டு வேளையிலே வானமிட்டு மண்ணில் வந்தார் தேவகுமாரர். அவர் விண்ணுலகம் இறங்கி வந்த இம்மானுவேலர், அவர் மண்ணுலகம் தேடி வந்த ராஜாதிராஜர். அவர் விண்ணுலகம் இறங்கி வந்த இம்மானுவேலர், அவர் மண்ணுலகம் தேடி வந்த ராஜாதிராஜர். இனி துன்பமில்லை துயரமில்லை இந்த உலகிலே, இனி செல்வரில்லை ஏழை இல்லை எங்கள் மத்தியிலே. பனிப்பொழியும் இரவினிலே குளிரடிக்கும் பொழுதினிலே வானில் ஒரு நட்சத்திரம் மிதந்து வந்தது. மாடடையும் குடிலினிலே மாட்டுக்கொட்டி நடுவினிலே மாமரியின் மடியில் ஒரு குழந்தை பிறந்தது. வானதூதர் எல்லாரும் வாழ்ந்திட வார்த்தை மனிதனானாரே. மண்ணில் மாந்தர் எல்லாரும் மகிழ்ந்திட மாபரன் மனிதனானாரே. மார்கழி குளிரினிலே மயிருட்டு வேளையிலே, மார்கழி குளிரினிலே மயிருட்டு வேளையிலே வானமிட்டு மண்ணில் வந்தார் தேவகுமாரன். அவர் விண்ணுலகம் இறங்கி வந்த இம்மானுவேலர், அவர் மண்ணுலகம் தேடி வந்த ராஜாதிராஜர். அவர் விண்ணுலகம் இறங்கி வந்த இம்மானுவேலர், அவர் மண்ணுலகம் தேடி வந்த ராஜாதிராஜர். இனி துன்பமில்லை துயரமில்லை இந்த உலகிலே, இனி செல்வரில்லை ஏழை இல்லை எங்கள் மத்தியிலே. பனி பொழியும் இரவினிலே குளிரடிக்கும் பொழுதினிலே வானில் ஒரு நட்சத்திரம் மிதந்து வந்தது. மாடடையும் குடிலினிலே மாட்டுக்கொட்டி நடுவினிலே மாமரியின் மடியில் ஒரு குழந்தை பிறந்தது. பாருங்க பாருங்க நம்ம குழந்தை தெய்வத்தை பாருங்க, பாருங்க பாருங்க நம்ம இயேசு ராஜாவை பாருங்க, பாருங்க பாருங்க நம்ம குழந்தை தெய்வத்தை பாருங்க, பாருங்க பாருங்க நம்ம இயேசு ராஜாவை பாருங்க. House of Holly, La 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 la. It's the season to be jolly. Fa la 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 la. Don we now our gay apparel. Fa la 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 la. Toll the ancient Yuletide carol. Fa la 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 la. See the blazing Yule chorus. Fa la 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 la. Strike the harp and join the chorus. Fa la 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 la. Follow me in merry manner. Fa la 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 la. While I tell of Yuletide carols. Fa la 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 la. Fast away the old year passes. Fa la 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 la. Hail the new year, lads and lasses. Fa la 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 la. Sing we joyous all together. Fa la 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 la. Heedless of the wind and weather. Fa la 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 la. Fa la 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 la. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and Happy New Year.
Siva, கொஞ்சம் தள்ளி போல.
இயேசு சாமி பிறந்திருக்கார், வந்து பாருங்க. உங்க ஏக்கமெல்லாம் தீர்ந்து போகும், சொன்னா கேளுங்க. இயேசு சாமி பிறந்திருக்கார், வந்து பாருங்க. உங்க ஏக்கமெல்லாம் தீர்ந்து போகும், சொன்னா கேளுங்க. மாட்டு தொழுவத்தில மாதாவின் மடியினில, மாட்டு தொழுவத்தில மாதாவின் மடியினில மரிக்கொழுந்தாய் மணி வீசும் பாருங்க. அந்த மரிப்பாலும் தொட்டு பாவம் தீருங்க. இயேசு சாமி, இயேசு சாமி பிறந்திருக்கார், வந்து பாருங்க. உங்க ஏக்கமெல்லாம் தீர்ந்து போகும், சொன்னா கேளுங்க. வைக்கோலில வச்ச நிலவு வந்து பாருங்க. அத வாய் திறந்து சொல்வதற்கு வார்த்தை ஏதுங்க? வைக்கோலில வச்ச நிலவு வந்து பாருங்க. அத வாய் திறந்து சொல்வதற்கு வார்த்தை ஏதுங்க? எக்காலம் ஒலிக்குதுங்க. எக்காலம் ஒலிக்குதுங்க, எல்லாருமே வந்திடுங்க. எக்காலம் ஒலிக்குதுங்க, எல்லாருமே வந்திடுங்க. ஆடு மாடு படுத்திருக்கும் அந்த இளவுங்க, நம்ம ஆண்டவர் தவழ்ந்திருக்கும். அழக பாருங்க, அழக பாருங்க. இயேசு சாமி பிறந்திருக்கார், வந்து பாருங்க. உங்க ஏக்கமெல்லாம் தீர்ந்து போகும், சொன்னா கேளுங்க. இயேசு சாமி பிறந்திருக்கார், வந்து பாருங்க. உங்க ஏக்கமெல்லாம் தீர்ந்து போகும், சொன்னா கேளுங்க.
Jega. Jega.
வானத்தில நட்சத்திரம் வழிகாட்டி வருகுதுங்க. மன்னாதி மன்னரெல்லாம் மண்டியிட வாராருங்க. வானத்தில நட்சத்திரம் வழிகாட்டி வருகுதுங்க. மன்னாதி மன்னரெல்லாம் மண்டியிட வாராருங்க. கட்டி தங்கம் உறங்குதுங்க.
Muthupriya. Muthupriya.
கட்டி தங்கம் உறங்குதுங்க, வெட்டி வச்ச வைரமுங்க. கட்டி தங்கம் உறங்குதுங்க, வெட்டி வச்ச வைரமுங்க. கர்த்தர் இயேசு பிறந்து விட்டார், கண்டு மகிழுங்க. அதை காட்டுறதுக்கு கண்ணு ரெண்டும் போதாதேனுங்க, போதாதேனுங்க. இயேசு சாமி பிறந்திருக்கார், வந்து பாருங்க.
உங்க ஏக்கமெல்லாம் தீர்ந்து போகும் சொன்னா கேளுங்க. இயேசு சாமி பிறந்திருக்கார் வந்து பாருங்க. உங்க ஏக்கமெல்லாம் தீர்ந்து போகும் சொன்னா கேளுங்க. மாட்டு தொழுவத்தில மாதாவின் மடியினில, மாட்டு தொழுவத்தில மாதாவின் மடியினில மரிபோலாய் மறு வீசும் மண்ண பாருங்க. அந்த மறு பாடும் தொட்டு கூட பாவம் தீருங்க. இயேசு சாமி பிறந்திருக்கார் வந்து பாருங்க. உங்க ஏக்கமெல்லாம் தீர்ந்து போகும் சொன்னா கேளுங்க.
முத்துப்பிரியா கூப்பிடு.
இயேசு சாமி பிறந்திருக்கார் வந்து பாருங்க. உங்க ஏக்கமெல்லாம் தீர்ந்து போகும் சொன்னா இயேசு சாமி பிறந்திருக்கார் வந்து பாருங்க.
நதனை கூப்பிடு, நதன்.
உங்க ஏக்கமெல்லாம் தீர்ந்து போகும் சொன்னா கேளுங்க.
ஏய் தம்பி, இங்கிட்டு இங்கிட்டு வாமா. சரி.
எங்க தங்கமே தரணி வந்தாயோ, தேனுதிரும் புது மலர் போல அன்பு அன்னை மடி தவழ வந்தாயோ, மன்னவா மன்னவா மாட்டு குடிலில் வந்தவா, செல்லம்மா செல்லம்மா சித்திரை புன்னகை சிந்தவா.
யாரு?
வானம்
நான் சாமி பேசுறேன். செல்லு ஏன் கையில இருக்கு? இல்ல, வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். அம்மா, வீடியோ தான் எடுத்துட்டு இருக்கேன்.
Hello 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 hello.
Video மறந்துடு. டாபர் போட்டோ என்ன போட்டோ வந்துடு.
அரேரோ.
நானே வீடியோ வரைக்கும் பேசிட்டே இருப்போம்.
ஆரோ.
பேசுறது கேட்க தெரியுங்களா?
ஆரோ.
எனக்கு தெரியும்.
ஹார்திகா ஃபோன் கேட்டேன்டா.
முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு மனம் மலர்ந்திட, அகிலத்தில் பாவம் மறைந்திட, உதித்த இளம் விடியல் கருணையின் சிகரமாய் கடவுளாய் பிறந்தவர் தியாகத்தின் திருவுருவமான இயேசு கிறிஸ்து பூமியில் மனிதராக அவதரித்த தினமான கிறிஸ்மஸ் பற்றி பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்மஸ் ஆண்டுதோறும் டிசம்பர் 25ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது.
உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் கிறிஸ்மஸ் பண்டிகையினை அன்பையும் தியாகத்தையும் போதிக்கும் ஒரு திருநாளாகும். கிறிஸ்மஸ் என்ற உடல் முதலில் நினைவுக்கு வருவது கிறிஸ்மஸ் தாத்தா எனப்படும் சாண்டோ கிளாஸ் தான். சாண்டோ கிளாஸ் என்றால் பிறருக்கு உதவுபவர் என்று பொருள் கொள்ள வேண்டும். கிறிஸ்மஸ் கடவுள் மனிதரானரை கொண்டாடும் விழா. அவருடைய போதனைகளையும் நல்லொழுக்கங்களையும் நாமும் கொண்டாட வேண்டும். சக உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதல், அனைவரையும் சமமாக நடத்துதல் போன்றவை கிறிஸ்மஸ் நமக்கு கூறும் போதனைகளாகும். இத்திருநாளில் கருணையின் வடிவான இயேசுவின் பாதையில் வழிநடந்து ஏழை எளிய மக்களுக்கு உதவிட வேண்டும். பெத்லகேம் விடிவெள்ளி மாட்டுத் தொழுவத்தில் பிறந்த மாணிக்கம் அன்பை மட்டுமே விதைத்தார். அன்பை விதைப்போம், அன்பால் உலகை ஆள்வோம். நன்றி, வணக்கம்.
I am so happy to be here today to talk about one of my favorite time of the year, Christmas. It is wonderful to see all of you gathered here as we celebrate this joyous season of Christmas. Christmas is a time that reminds us of the importance of love, togetherness and generosity.
Kasi.
It is not just about gifts. It is also about sharing, being kind and making others happy.
Come in, come in.
One of the best things about Christmas is how it brings everyone together. We decorate our homes, sing Christmas songs, and enjoy tasty food with family and friends. And let's not forget the excitement of waiting for Santa Claus. But Christmas is also about giving. We can show love by helping others, sharing what we have and grateful for everything. Even small act of kindness, like making someone smile, can make Christmas magical. So all enjoy this wonderful holiday season. Make special memories, spread happiness wherever we go. Merry Christmas, everyone, and have a wonderful holiday season. Thank you.